திமுக உள்ள கூட்டணி கட்சிகள் இருக்கு. அந்த கூட்டணி கட்சியில வைகோ, அண்ணன் வைகோ அவர்கள் சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட அவருடைய கட்சி அது. அப்படிப்பட்ட வைகோ அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஏன் கணக்கெடுப்பு நடத்தல, ஏன் மறுக்கிறீங்க? ஏதாவது ஒரு கேள்வி வைகோ அவர்கள் கேட்டிருக்கிறாரா? ஏன் திருமாவளவன் அவர்கள் அவர் கூட்டணி தானே இருக்கிறார். இந்த கணக்கெடுப்பு நடத்தினா அதிகமா பயன்பெறுபவர்கள் யார் தெரியுமா? பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப் அதிகமா பயன்படுபவர்கள் இந்த கணக்கெடுப்பு நடத்தினா எப்படின்னா, பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் 3 பெரிய பிரிவு இருக்கிறது. அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். அதுல உட்பிரிவுகள் 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. 3 பெரிய பிரிவுல 78 உட்பிரிவுகள் இருக்குது. அந்த 78 உட்பிரிவுகள்ல 70 உட்பிரிவுகளுக்கு வேலை கிடைக்கல, படிப்பு கிடைக்கல. 8 பேருக்கு தான், 8 உட்பிரிவுகளுக்கு தான் வேலை கிடைக்குது. எல்லாத்தையும் அவங்க தான் எடுத்துட்டு போறாங்க. அப்படி நீ கணக்கெடுப்பு நடத்தி யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும்னா கணக்கெடுப்பு நடத்தணும். இன்னைக்கு 18 விழுக்காடு பட்டியலின மக்களுக்கு இந்த கணக்கெடுப்பு நடத்தினா பட்டியலின மக்களுக்கு 22 விழுக்காடு இடஒதுக்கீடு உயரும். ஆனா இதை பத்தி திருமாவளவன் அவர்களுக்கு கவலை இருக்கா? அவருக்கு கவலை இல்ல. அடுத்த எலெக்ஷன்ல எத்தனை சீட்டு கிடைக்கும், கூட்டணி சீட்டு அது எப்படி, இதுதான் அவருடைய நோக்கம். தவிர யாருக்காவது சமூக நீதிக்காக முதலமைச்சரை போய் வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து நீங்க கணக்கெடுப்பு நடத்தி தான் ஆகணும். ஏன் செல்வப்பெருந்தகை இருக்கிறாரு காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் அவர்கள், ஏன் அவர் கணக்கெடுப்பு நடத்த மாட்டாரா? இல்ல ஆதரவு கொடுக்க மாட்டாரா? அவர் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவர் தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் ஆளுகின்ற கர்நாடகாவில் 2 முறை எடுத்து முடிச்சுட்டாங்க, தெலுங்கானாவில எடுத்து முடிச்சுட்டாங்க. ஏன் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதா செல்வப்பெருந்தகை அவர்கள்? இல்ல கொங்கு நாடு ஈஸ்வரன் அவர்கள், எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஏன் நீங்க ஒரு வார்த்தை கூட நீங்க பேச மாட்டீங்க? தி வீரமணி அவர்கள், திராவிட கழகத்தின் வீரமணி அவர்கள், அவரு ஏன் பேச மாட்டாரு? ஏன்னா இது சமூக நீதி கணக்கெடுப்பு. இப்ப இருக்கிற கணக்கெடுப்பு 1931 வெள்ளக்காரன் எடுத்த கணக்கெடுப்பை வச்சுதான் உங்க பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்குது, உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைக்குது. 90 ஆண்டுக்கு முன்பு எடுத்த கணக்கெடுப்பு. இப்ப நவீன முறையில எடுத்தா அடுத்த 50 ஆண்டுகள் அந்த கணக்கெடுப்பு பயன்படுத்தலாம். 7 மாநிலங்கள் இந்தியாவில் எடுத்து முடிச்சுட்டாங்க. எடுத்து முடிச்சுக்கிட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்துருக்க ஒரு உதாரணம் நான் சொல்றேன். பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க. எடுத்து முடிச்சுட்டு பீகார்ல 94 லட்சம் குடும்பங்களுக்கு சொந்த வீடு இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அந்த வீடு கட்டி கொடுத்தாங்க அரசாங்கம். 64 லட்சம் பேருக்கு குடும்பங்களுக்கு 6000 ரூபாய் குறைவான மாத வருமானம் இருக்குதுன்னு சொல்லி அந்த 64 லட்சம் குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த குடும்பத்தை முன்னேற்றினாங்க அந்த அரசு. இதுதான் ஏன் வேணும்? நான் அப்படிதான் செஞ்சிருப்பேன். ஆனா ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இருந்தும் நிதி இருந்தோம் எல்லாம் இருந்தோம் சட்டமும் இருந்தோம். நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, நாங்க கேட்கறது சர்வே கொடுங்க.
காஸ்ட் சர்வே, காஸ்ட் சென்சஸ் நாங்க கேட்கல. Caste survey under the Indian Statistical Act 2008. ஆனா இது நடத்துவதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு மனமும் இல்லை, எதுவும் கிடையாது. ஆனா ஒண்ணு சொல்லுவாங்க, ஜாதி இல்லாத சமுதாயத்தை நாங்கள் உருவாக்குவோம், ஜாதியை நாங்க ஒழிச்சிடுவோம், ஜாதி நாங்க அழிச்சிடுவோம். ஜாதியை யாராலும் அழிக்க முடியாதியா?